இரண்டாவதாக, a mature mind responds with wisdom over emotion. முதிர்ச்சியுள்ள மனம் உணர்ச்சிகளை அல்ல ஞானத்தால் பதிலளிக்கிறது. இது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்னொரு வார்த்தையில நான் உங்களுக்கு சொல்றேன், முதிர்ச்சியுள்ள மனம் உணர்ச்சியை கட்டுப்படுத்தி, உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி ஞானத்தால் செயல்படுகிறது, ஞானத்தால் பதிலளிக்கிறதாம். முதிர்ச்சியுள்ளவர்கள் உணர்ச்சியை விட ஞானத்தை கொண்டு பதிலளிக்கிறார்கள். உணர்ச்சிக்கு மேல் ஞானத்தை தேர்வு செய்வதே முதிர்ச்சியாம். இமோஷன்ஸ்க்கு நம்ம அதிக கவனத்தை நம்ம செலுத்துகிறோம் நம்மை அறியாமல். இமோஷன்னால நிறைய தவறுகளை நாம் செய்கிறோம். உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கும் முடிவு சில சமயம் தவறாக போய் முடிந்து கொண்டிருக்கிறது. அதில் தான் கோவப்பட்டுட்டு இருக்க, அவசரத்தில் எதுவும் முடிவு எடுக்காத. கேள்விப்பட்டிருக்கிறோமா? கொஞ்சம் காமாயிரு. நாம் கோபம் கொண்டு இருக்கும்போது, நம்ம அழுதுகிட்டு இருக்கும்போது, நம்ம ஒரு இழப்புல இருக்கும் பொழுது, நம்ம ஒரு அவசரத்தில் இருக்கும் பொழுது, நம்ம ஒரு சந்தோஷத்தில் இருக்கும்போது, இன்னும் சொல்ல போனா நம்ம அதிக சந்தோஷமா நம்ம இருக்கிறோம் பாருங்க, அப்பவும் முடிவு எடுக்கக்கூடாதான். ஏன்னா அதெல்லாம் உணர்ச்சிக்குள்ளாக அடங்கியிருக்கு. சந்தோஷமா இருக்கும்போது வாரி எல்லாத்தையும் கொடுத்துட்டு பிச்சைக்காரா இருப்போம் நம்ம. இந்த குடிகாரங்களை பார்த்துக்கிறீங்களா? மாமச்சான் மாமச்சான் எதில் ஒத்துமை இருக்கோ இல்லையோ, ஆனா இந்த பெக்கு வாங்கி கொடுக்கறதுல மக்கு வாங்கி கொடுக்கறதுல அவங்கள அடிச்சுக்க ஆளே இல்லை. அங்கே மட்டும் தாராள மனசா இருப்பாங்க. அங்கே மட்டும் எவ்வளவு அடிக்கடி அடி, அது என்னன்னு தெரியல, குவார்டரா, ஆஃபா, ஃபுல்லா, பெரிய மீட்டரா, பெரிய பக்கெட்டா, என்ன நமக்கு தெரியல, எல்லாத்தையுமே வாங்கி வாங்கி கொடுப்பாங்க. ஆனால் வெளியில் வரும்போது ஒரு நூறுரூவா கொடுற ஆட்டாக்கு அப்படின்னு கேட்டுன்னு போவாங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷம், ரொம்ப துக்கம், ரொம்ப இமோஷனல். ஆனால் ஒரு முதிர்ச்சி உள்ளவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஞானத்தால் செயல்படுவார்கள். எந்த தீர்மானமும் ஞானத்தோடு எடுப்பாங்க. அந்த அவங்களுடைய பதில் கிரியை, அவங்க பதில் சொல்ற விதம் நாவினாலும் சரி செயலினாலும் சரி ஞானத்தோடு அவர்கள் எடுப்பாங்க. நம்ம வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கும்போது நல்லா கவனிக்கணும், சூழ்நிலையை கையாளணும், வேற வழி இல்லை. சண்டை கணவன் மனைவிக்குள்ள வந்தே வரும். ஒருத்தர் வந்து கல்யாணம் கல்யாணம் ஒருத்தர் கல்யாணம் நடத்தி வச்சுருந்தார். கல்யாணம் நடத்தி வச்சுட்டு இருக்கும்போது அவர் அந்த அந்த பாஸ்டர் வந்து சொல்றாரு, எனக்கும் என் மனைவிக்கும் இத்தனை வருடங்களா, அது ஒரு ஒரு குறிப்பிட்ட வருடத்தை சொன்னார், நாற்பது வருஷம் அப்படின்ற மாதிரி சொன்னார். வயசானவர், நாற்பது வருஷம் இருக்கும். ஒரு நாளும் சண்டையே வந்ததில்லை. என் மனசுக்குள்ள தோணுச்சு, ஒருத்தரை சேர்த்து வைக்கிறதுக்கு இவ்வளோ பெரிய பொய் புழுக புழுக விட புழுகக்கூடாது.
எந்த வீட்லையா வாசப்படி இல்லாம இருந்துச்சு? சின்னதா ஜன்னல் கூட இருந்திருக்காதா? யார் வீட்டுலங்க சண்டை இல்லாம இருந்துச்சு? இங்க பிரசங்கம் பண்றோம், ரெயின்ஹார்ட் பாங்கேவா இருந்தாலும், பில்லி கிரஹாமாவே இருந்தாலும், வேற யாரு டேவிட் பிரின்ஸாவே இருந்தாலும், வீட்டுக்குள்ள டெல்லிக்கு ராஜாவா இருந்தாலும் வீட்டுக்குள்ள நீங்களே ஃபீல் பண்ணிக்கோங்க. கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் அடங்கி தான் இருங்க இருந்தாகணும். அப்போ நான் பொய் சொல்ல, மேடை ஏறி வந்து பொய் சொல்லக்கூடாது. எனக்கும் என் மனைவிக்கும் சண்டையே வந்ததில்லை அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு தான் சண்டை வரும் வரும். ஆனால் எப்படி கையாளுவது அதான் முக்கியம். ஞானத்தால் முதிர்ச்சி உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க? ஞானத்தால் அவங்க அதை கையாளுவாங்களாம். Response with wisdom over emotional, over emotion. அப்போது கவனிங்க, கோபம் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, கோபம் கோபம் வார்த்தை வந்துக்கிட்டே இருக்குது, அப்படியே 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 சூப்பர் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். அது பண்ணும், அது இது அது ஞாபகம் வச்சு. அதுவும் இந்த பெண்மணிகளுக்கு வர்ற ஞாபக சக்தி அந்த நாளில் சண்டை வரும்போது வர அன்னைக்கு சொன்னியே, அந்த நாளில் சொன்னியே, இதுக்கு நடுவில் சொன்னியே, இது மத்தியில் சொன்னியே, அதை பேசும்போது சொன்னியே, அடடட. அவங்கள அந்த நேரத்தில் பிரசங்க ஆவி அப்படியே வந்து அவங்கள விட்டோம்னு சொன்னால் சும்மா ஆத்துமாக்களுக்காக அப்படி பிரசங்கம் பண்ணுவாங்க. பெரிய தீர்க்க தரிசனமே அங்கே நடக்கும். ஆனால் இந்த அப்புறாணி ஒன்றும் ஞாபகம் இருக்காது அவனுக்கு. இந்த வேலை விஷயம், இந்த வியாபார விஷயத்திலேயே மண்டை குழம்பி. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? Respond with wisdom. அப்படி பேசிட்டாங்கன்னு சொன்னா அப்படியே முடிவு எடுத்துட்டு அங்கேயே முடிவு எடுக்கக்கூடாது, அங்கேயே பேக்கை தூக்கி நிற்கக்கூடாது, அங்கேயே போடி வெளியே அப்படின்னு சொல்லக்கூடாது, நான் போறேன் வெளியே அப்படின்னு வெளியே வரக்கூடாது. Respond with wisdom. Emotional, இமோஷனா அந்த உணர்ச்சி வசப்பட்டு இல்லை. இன்னைக்கு நம்ம பிரச்சனைகள், சண்டைகள், சவால்கள் வரும்பொழுது ஒரு வாழை தான் எழுப்ப பார்க்கிறோம், ஒரு வாழை எழுப்ப பார்க்கிறோம். ஆனா பாலத்தை எழுப்ப பார்க்கறது கிடையாது. புரியுதாங்க உங்களுக்கு? நம்ம ஒரு வாலை பில்ட் பண்ண பார்க்கிறோம், ஆனா பிரிட்ஜை பில்ட் பண்ண பார்க்க மாட்டேங்கிறோம். எது முக்கியம்? அப்ப முதிர்ச்சி உள்ளவர்கள் என்ன பண்ணுவாங்க? வாலை பில்ட் பண்ண மாட்டாங்க, பிரிட்ஜை பில்ட் பண்ணுவாங்க. இருமா நடக்கட்டும், இருப்பா நடக்கட்டும், சரி கொஞ்ச நேரம் தனியா விட்டுடுங்க, யோசிக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பேசலாம். அது நடக்காது. பழைய குப்பையெல்லாம் கிளறி, ஏற்கனவே நாத்தம், அதுக்கு மேலே இன்னும் நாத்தம், எல்லாத்தையுமே போட்டு தன் மாமியாருக்கு மருமகளுக்கு வராத சண்டையா? எந்த வீட்லேயும் நான் மாமியார் மருமக அந்த ஒரு நாளை தவிர மாமியார் மறுநாள் சொன்னதே கிடையாது. என்ன தெரியுமா? என் பொண்ணு மாதிரி பார்த்துக்குவேன். என்னைக்கு பொண்ணு பார்க்க போகும்போது பொண்ணு பார்க்க போகும்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, என் பொண்ணு மாதிரி பார்த்துக்குவேன். அப்பவே அந்த பொண்ணு நினச்சிக்கணும், பொண்ணு மாதிரி தான், பொண்ணு இல்லை. மனைவி கணவன் திருமணம் ஆகுது, அவங்களுக்கு என்ன மனசுலன்னு சொன்னால், கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவங்க புருஷன் மட்டும்தான், அவங்க குடும்பத்திலலாம் விட்டுருவாங்க. அப்பா அம்மா மாமியார் மருமக அவங்க புள்ள குட்டி அத்தை மாமா தாத்தா எல்லாத்தையும் விட்டுருவாங்க. புருஷன் அவங்க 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 மனைவி மாத்திரம்தான், மனைவி முந்தானியே பிடிச்சிட்டு சுற்றிட்டு இருப்பாங்க. மனைவி மந்தா முந்தானியே பிடிச்சிட்டு அவங்க அப்பா அம்மா எல்லாத்தையும் மறந்துடுவாங்க. இந்த மாமியார் மருமகளையும் மறந்துடுவாங்க. ஓ, ரெண்டு பேர் இணையிறாங்கன்னா ரெண்டு குடும்பம் இணையுது. நான் என் மனைவிக்கு சொல்லுவேன், உங்கள் வீட்டால் என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் அவங்கள விழுந்து விழுந்து கவனிக்கணும். எங்கள் வீட்டாள் எங்கள் வீட்டாள் இங்கே வீட்டுக்கு வந்தாங்கன்னா நீ என்ன பண்ணணும்? விழாம விழாம கவனிக்கணும், விழுந்து விழுந்து கவனிக்கணும்னு சொல்லுவேன். அவன் என் வீட்டாள் என் வீட்டுக்கு வந்தாங்கன்னா நான் விசாரிச்சாலும் விசாரிக்கலனாலும் ஓகே நம்ம ஆள்றான்னு விட்டுருவாங்க. ஆனால் என் மனைவி விசாரிக்கும் போது தான் அது ஸ்பெஷலாக தெரியும். அப்போ அவங்க வீட்டாள் இங்கே வரும்போது நான் அவங்கள விசாரிக்கணும், அப்போ தான் அது வித்தியாசமாக இருக்கும், அது ஸ்பெஷல், அதை தான் செய்யணும். அதை விட்டுட்டு உங்கள் வீட்டால் வந்துட்டாங்க நான் உட்கார மாட்டேன். சில வீட்டுக்கெல்லாம் போனாங்கன்னா கூடவே இருக்க மாட்டாங்க யாரும். இப்போ வேறு வந்துருச்சு hall, bedroom, master room, living room, அந்த ரூமு, கெஸ்ட் ரூமு. ஹால் எதுக்கு இருக்குது? பத்து பேர் வந்தால் உட்காந்து நான் உட்காந்து பேசணும். இவங்க வீட்டால் வந்தாங்கன்னா ஒரு ரூமுக்கு இவங்கெல்லாம் போயிடுவாங்க, இவங்க வீட்டால் வந்தாங்கன்னா இவங்கெல்லாம் ஒரு ரூமுக்கு போயிடுவாங்க. இங்கே அனாதையாக யாருன்னா ஒருத்தர் அனாதையாக புருஷன் உட்காந்துட்டு இருப்பான், இல்லை அனாதையாக பொண்டாட்டி உட்காந்துட்டு இருப்பான். ஞானத்தால் கையாளணும். முதிர்ச்சி உள்ளவங்க உளுந்து உளுந்து கவனிக்கணும் ஆட்களை, குடும்பங்களை. வாழ்றது ஒரு வாழ்க்கை, மன்னிச்சுட்டு போகிறது கிடையாது. பத்து பேர் மன்னிக்கிறது குறித்து பேசுவோம், ஆனால் நம்ம மன்னிக்கவே மாட்டோம். அவங்க அதை பண்ணிட்டாங்க தெரியுமா, இவங்க இதை பண்ணிட்டாங்க தெரியுமா, நீ பண்ணியா நான் பண்ணனா, அதான் இங்கே முக்கியம். ஆக a mature mind responds with wisdom.
Over EMOTION. ஏன்னா ஏன் கவனிக்காமல் இருக்கிறாங்க? இமோஷன். ஏன்னா உள்ள அன்னைக்கு அவங்க செஞ்சாங்க, அதை பேசுனாங்க, என் அம்மா பற்றி அதை பேசுனாங்க, என் புருஷன் என் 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 மாமியார் பற்றி அதை பேசுனாங்க, அதை பற்றி இதை பேசுனாங்க. அந்த அந்த உணர்ச்சியெல்லாம் தூக்கி ஒரு பக்கம் குப்பையாக வச்சுட்டு நீங்களும் நானும் தேவ பிள்ளைகள்னு சொன்னால் முதிர்ச்சியுள்ளவர்களாய் நம்ம நடந்து கொள்ளணும். இன்றைக்கி குடும்பங்கள் நாசமாகிறது இதனால தான். யார்கிட்ட நான் போய் உக்காந்து கொஞ்சம் பேசி பாருங்களேன், அவங்க கதையை எவ்வளோ சொல்லுவாங்க. மருமகன் பண்ண கதையை, மருமக பண்ண கதையை, மாமியார் பண்ண கதையை. அந்த மாமியாருக்கு என்ன அந்த ஒரு வார்த்தை சொல்லுவாங்களே, மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா பொண்ணு குடம். உடைஞ்சிச்சா சரி விடு, மண்ணு தான் போட்டோம், தூக்கி போடு, வேற வாங்கிக்கலாம். ஆனால் மருமக உடைச்சு, ஐயோ ஐயோ இத்தனை வருஷமா நான் வச்சிருந்தனே, இத்தனை வருஷமா நான் காத்திருந்தனே, வந்து ஒரே நாள்ல உடைக்கி ஆக்கிட்டே, உடைச்சு போட்டியே. எது உடைஞ்சாலும் உடஞ்சது இல்லை, அது உடஞ்சது உடஞ்சி போட்டோம், உறவு உடையாம பார்த்துக்கணும். நிறையா வசனம் இருக்குது, நான் அப்படியே வாசித்துட்டு போயிடுறேன், அப்படியே கேட்டுக்கிட்டே போயிடுங்க நீங்களும். மூடன் தன் உள்ளத்தை எல்லாம் வெளிப்படுத்துகிறான், ஞானியோ அதை பின்னுக்கு அடக்கி வைக்கிறான். ஹல்லேலூயா. விவேகமுள்ள மனுஷன் அறிவை அடக்கி வைக்கிறான், மூடருடைய இருதயமோ புத்தியினத்தை பிரசித்தப்படுத்தும். மூடனுடைய கோபம் சீக்கிரத்துல பாருங்க, அந்த இமோஷன் சீக்கிரத்துல வெளிப்படுமா. லட்சையை மூடுகிறவனோ விவேகி, முதிர்ச்சியுள்ளவன். அந்த இமோஷனை மூடி வச்சு சரி இவன் பேசக்கூடாது, அடக்கி வைக்கிறான் பாருங்க, அவன் தான் விவேகி. நீடிய சாந்தமுள்ளவன் மகா புத்திமான், முற்கோபியோ புத்தியீனத்தை விளங்க பண்ணுகிறான். தன் நாவை அடக்காத மனுஷன் மதிலிடிந்த பாழான பட்டணம் போல் இருக்கிறான். பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தமுள்ளவன் உத்தமன், பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். என்ன இதெல்லாம் சொல்ல வருது? ஒன்றும் இல்லை, ஞானமாய் ரெஸ்பாண்ட் பண்றது குறித்து, முதிர்ச்சியாய் ரெஸ்பாண்ட் பண்றதை குறித்து. இமோஷன் மூலமா அந்த உணர்ச்சி வசப்பட்டு எதையும் செஞ்சிட வேண்டாம், எந்த முடிவையும் எடுத்துட வேண்டாம். நம்ம நேசிக்கிறோம், நம்ம பிள்ளைகளை நேசிக்கிறோம். நான் இப்போ எவ்வளோ வருஷத்து எவ்வளோ வருஷங்களாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அன்பு வைக்கிறோம், நம்ம பிள்ளைங்க மேலே அன்பு வைக்கிறோம், அப்படியே பாரமாக இறங்கி அன்பு வைக்கிறோம். என் புள்ள என்ன காப்பாற்றும், என் புள்ள அதை பண்ணும், என் புள்ள இதை பண்ணும், அதை பண்ணும், அதை பண்ணும் சொல்லி அது மேலே அவ்வளோ அன்பு வச்சு, அது மேலே அவ்வளோ பாசம் வச்சு, கடைசியில் கடைசி காலத்தில் என் புள்ள பார்த்துக்குன்னு சொல்லி சொத்தெல்லாம் எழுதி வச்சு இப்போ வெளியே தள்ளி முதிர்ச்சி இல்லத்தில் இவங்க முதிர் மு முதியோர் இல்லத்தில் இவங்க இருப்பாங்க. ஏன்? உங்கள் எண்ணம் தவறு கிடையாது. அந்த நேரத்தில் பாசத்துக்காக எல்லாத்தையும் செஞ்சீங்க, அவங்களுக்குன்னு வச்சு நீங்கள் செஞ்சீங்களா? இன்னைக்கு முதியோர் இல்லத்தில் உட்காந்து ஏன் நான் அழுதுகிட்டு இருக்கிறேன்? ஏன்னா நான் ரெஸ்பாண்ட் பண்ணது விஸ்டமாக இல்லை. எங்கள் அப்பா அடிக்கடி சொல்லுவார், டேய் தனக்கு மிஞ்சி தாண்டா தானம். அப்படின்னா என்ன அர்த்தம்? தனக்கு மிஞ்சி, நான் ஆரம்பத்தில் கேட்கும்போது விடுப்பா அப்படின்னு சொல்லுவோம். தனக்கு மிஞ்சி தானே தானம்னு சொன்னால் அதில் ஒரு ஆழமான அர்த்தம் இருக்குது. அதுக்குன்னு தானமே பண்ணக்கூடாதுன்னு சொல்ல வரல. அது தனக்கு எப்படா மிஞ்ச போகிறதுன்னு கூட யோசிக்கக்கூடாது. அங்கேயும் ஒரு பேலன்ஸ் இருக்கணும். இப்போ நான் தொடர்ந்து தானம் பண்ணணும்னா என்கிட்ட கொஞ்சம் இருக்கணும். அப்படியே தூக்கி கொடுத்துட்டோம்னா என்ன நடக்கிறது? என்கிட்ட இருக்கிறது போது தானே நான் கொடுக்க முடியும். அப்போ நமக்குன்னு வச்சு இன்னும் பலருக்கு நம்ம என்ன பண்ணணும்? கொடுக்கணும். அப்போ நமக்கு இன்னொரு இன்னும் கொஞ்சம் இல்லாதவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். ஒன்றுமே இல்லாமல் வெறும் கையில் நம்ம எங்கே தானம் பண்ண முடியும்? அப்போ நம்ம விஸ் நம்ம முதிர்ச்சியோடு நடந்து கொள்ளணும். அதுக்கு அதே சமயத்தில் கஞ்சத்தனமாகவும் இருக்கக்கூடாது. எச்ச கையிலே காக்கா ஓட்ட மாட்டாங்க சில பேர். நான் பார்த்துருக்குறேன் எவ்வளோ பேர் குடும்பத்தை. நான் பிள்ளைங்களுக்கு சொத்தெல்லாம் எழுதி என் பிள்ளை பார்த்துக்கும், சொத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு இன்னைக்கு அந்த பிள்ளை பார்த்துக்கல, அடித்து விரட்டுது. முதியோர் இல்லத்தில் கூட சேர்த்து விடுறதில்ல. ஏன்னா ஞானமாக நடந்துக்கல, முதிர்ச்சி இல்லை, வேற வழி இல்லை. நம்ம கவனமாக நடந்துக்கணும். நம்ம வாழ்க்கையை, நம்ம உடம்பை, நம்ம ஆத்மாவை பார்த்துக்கிட்டா தான் நம்ம கூட இருக்கிறவங்கள நம்ம பார்த்துக்க முடியும். ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிருப்போம், நிறைய பண்ணியிருப்போம். ஹாஸ்பிட்டலில் நம்ம குடும்பத்தில் இருக்கோம் யாரும் அட்மிட் ஆகிருப்பாங்க. ஆனால் நம்ம சாப்பிடாமல் இருப்போம். கவனிச்சிருக்கிறோமா? ஏன்? என் புருஷன் அட்மிட் ஆகிட்டாரு, என் பொண்டாட்டி அட்மிட் ஆகிட்டா, என் அப்பா அட்மிட் ஆகிட்டாங்க. ஆமாம், என் பொண்டாட்டி எல்லாம் அட்மிட் ஆகிட்டாங்க. ஆமாம், அட்டெண்டர் தானே நீங்கள், நான் அட்டெண்டர் தானே. அவங்கள விசாரிக்கணும்னா நான் சாப்பிட்டு நான் தெம்பா இருந்தால் தான் அவங்கள விசாரிக்க முடியும். நான் சாப்பிடாமலே இருந்து மயக்கடிச்சு உளுந்து அவ படுத்துட்டு இருக்கிற பக்கத்து பெட்டில் என்ன போட்டா அப்புறம் யார் வந்து என் குடும்பத்தை பார்ப்பாங்க? இமோஷ்னலாக மு முடிவு எடுக்கக்கூடாது. அங்கே ரெஸ்பாண்ட் வித் விஸ்டம். சரி, நடந்தது, நடந்து போச்சு, ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்க, இங்கே பிரச்சனை, பெரிய பிரச்சனை. இது நிறைய பேருக்கு பார்த்துருக்குறோம், சர்ச்சில் நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். சாப்பிட தோணாது தான், உண்மைதான். வய தொண்டையில் இறங்காது தான், உண்மைதான். பசிக்கவே தோணாது நமக்கு. ரொம்ப சேர்ந்தவங்க ஹாஸ்பிட்டல் ஏதோ குறிப்பிட்ட பலவீனம், ரொம்ப உயிருக்கு போராடி இருக்க சமயத்தில் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிறாங்க, சாப்பிட தோணாது, உண்மைதான். ஆனால் அதையும் மீறி அதையும் மீறி நம்ம தெம்பா இருந்தால் தான் அவங்களுக்காக ஓடாட முடியும். சாப்பிடணும். இந்த சின்ன விஷயத்துலையும் நம்ம கவனமாக இருக்கணும். யார் என்ன நினச்சி பாரு, அவங்க அவங்க படுத்துட்டு இருக்காங்க, இங்கே வந்து அமுக்கிக்கிட்டு இருக்கு பாருன்னு யார் சொன்னாலும் கவலைப்படாதீங்க. யார் என்ன சொன்னாலும் யோசிச்சு டென்ஷன் ஆகாதீங்க. உங்கள் மோட்டிவ் என் புருஷனை பார்த்துக்கணும், நான் தெம்பாக இருக்கணும். என் மனைவியை பார்த்துக்கணும், நான் தெம்பாக இருக்கணும். என் பிள்ளை அட்மிட் ஆகிருக்குது, நாங்கள் பார்த்துக்கணும், நான் தெம்பாக இருக்கணும். சிம்பிள் விஷயம். Respond with wisdom. முதிர்ச்சி உள்ளவர்கள் அப்படிதான் செய்வாங்க. இமோஷனாகவே இருந்துட்டு அழுதுகிட்டே வேண்டாம்.